அமைதியாக இந்த கோயில மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்கை துர்கிய அம்பாள் மூணு ஆலமரம் கொன்ற மரம் இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்க காசியில் போய் என்ன புண்ணியம் அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டு திருவன்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சியம் திருவிடை சாயாபணம் அதில் இது முதன்மையான தொகை வீட்டில் பெரியவங்க திதி எல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரவசம் தர்ப்பணம் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னால் வருடத்தில் ஒரு நாள் உங்கள் அப்பா அம்மா கூட சோறு பொருள் அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணியிருக்கா திதி கொடுக்காதுன்னு வருவான் நிச்சயம் பண்ணியிருக்க திதி கொடுக்காதுன்னு வருவான் இதெல்லாம் பெரிய பாவங்கள் அப்படி இந்த சாபம் சாப்பா என்ன பண்ண சோறு எடுக்கிற என்ன பண்ணுவாங்க